ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை மா வருடங்கள் அங்கே இருக்க போறார், பதினெட்டு மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். இருபத்தி ஆறு நாலு வாக்கிய பஞ்சாங்கம், பதினெட்டு அஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பகவானோட பெயர்ச்சி. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருக்கீங்க, டென்ஷன்ல இருக்கீங்க. எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, ஆனால் எதுவுமே நல்லபடியாக போகலையே. என்னடா அது குழப்பம், எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு, ஆனால் நல்லபடியாக போகலை. இதாங்க உங்களோட லைஃபு. ஏன் அப்படின்னா தராசு, உண்மை, நேர்மை, நியாயம், இதோட மொத்த வடிவமே நீங்கள் தான். அதுதாங்க பிரச்சனை. இது கலிகாலம், நீங்க மாற வேண்டாம், விலகி இருங்கள், விலகி இருங்கள். நியாயத்தை நீங்க பேசாதீங்க. இப்ப நாட்டில் நிறைய நடந்துட்டு இருக்கு, கரெக்டா? யார் என்ன பேசினாலும் எதுவும் நடக்கல. ஆனால் யாராவது எதையாவது சின்னதாக பேசிட்டு அவனை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஊழல் நிறைய பண்ணி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பண்ணவங்களாம் வெளியில இருக்காங்க. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறான் பாருங்க லஞ்சம்னு, அவனை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு முங்கு முங்குன்னு முங்குறாங்க. ஏன்? அதுதாங்க. நீங்கள் உடனே இந்த நியாயத்தை பேசுவீங்க. நியாயம் பேசாதீங்க, உங்கள் வேலை என்ன அதை மட்டும் பாருங்க. உங்கள் லைஃப்பை, உங்கள் ஃபேமிலியை நீங்கள் என்ன சர்வை பண்ணணுமோ அதை மட்டும் பாருங்க. அரசியல் அரசியல், கரெக்டா? இப்போ நீங்கள் அரசியல்வாதிகள் அப்படின்னு நீங்கள் பேசலாம், ஏன்னா அதை சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே ஒரு சாதாரண ஒரு இது அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பேசிட்டு மீட் அவுட் பண்ணுறதுக்கு நீங்கள் தைரியமாக இருக்கணும். அப்போ இந்த நியாயம், நேர்மை இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் இது பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதே சமயம் இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்து கொள்ளவும். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ குரு பகவான் உங்கள் எட்டாம் இடத்துல இருக்கார்ல, அஷ்டம ராசி, அஷ்டம ராசி மறைவு இல்லை. அப்போ குரு பகவான் உங்களுக்கு எப்படி நல்லது பண்ணுவார்? ஓரளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரோட பார்வை பலத்தாலையும் அவர் மறைந்து சில வேலைகளெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. சில வேலைகள் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஆனால் அதிசயமாக அவரை நிவர்த்தி பண்ணினார். கடன் சுமை பிரச்சனை, ஏதோ ஒரு வருமானம் வந்து கடன் அடைச்சிங்க. குழந்தைகள் மூலமாக பிரச்சனை, அந்த குழந்தைகளை ஏதோ ஒரு இதில் இது பண்ணி விட்டார். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களுக்கு குரு பகவான் அஷ்டமராசியில் மறைந்தாலும் பார்வை பலத்தால் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடம், டென்ஷன் இல்லாமல் இருக்குமா? ஐந்தாம் இடம் குழந்தைகளின் மூலமாக டென்ஷன், குழந்தை படிக்கலையே, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையே, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையே, குழந்தைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கலையே, தொழில் வியாபாரத்தில் எப்படி இருக்கு இந்த குழந்தைகள், கரெக்டாக இவ்வளோ டென்ஷன்.
ஐந்தாம் இடம் பரவாயில்லை, ஆனால் சமாளிச்சிங்க. அடுத்தபடியாக அவர் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். திருக்கணித பஞ்சாங்கப்படி தைரியம் வந்துடுத்து. எதை இருந்தாலும் பார்த்துலாம்டா, டேய் சமாளிச்சிடலாம்டா, கரெக்டாக. அந்த வகையில் இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து ஒரு சில வேலைகளை உங்களுக்கு சவால்களை சமாளிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ணப்படுறார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, பஞ்சமாதிபதி. அதே மாதிரி இந்த கேது பகவான் எங்க வரார் அப்படின்றது இதுவரைக்கும் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி கொடுத்தார், குழந்தைகளின் முன்னேற்றத்தை கொடுத்தார், இடமாற்றத்தை கொடுத்தார், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தார். பரவாயில்ல, அவர் இப்ப அந்த மறைவு ஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது அற்புதமா லாபஸ்தானத்துக்கு வர்றார். எங்க லாபாதிபதி சூரிய பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரிக்கிற போங்க சார், இனிமே தான் அடி அதிரடி ஆட்டமே ஆரம்பிக்க போறீங்க. இனிமே தான் பவர் பிளேயே ஆரம்பிக்கிறது. One to six hours six overs one to six overs. இந்த முப்பத்தாறு பாலும் நீங்கள் அடிக்கிற அடி ஆறு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஓவர்லேயும் ஆறு சிக்ஸர். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். ஆனால் குழப்பம் இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்லவே முடியாது. என்னடா அது இப்படி சொல்கிறாரு, நல்லபடியாக அடிப்பீங்கிறீங்க. ஆனால் ஆமாம், பாலை நீங்கள் கரெக்டாக க கணிச்சா தானே நீங்கள் அடிக்க முடியும். சும்மா க பேட்டை தூக்கி அப்படி திருப்பி விட்டா போயிடுமா? போகாது. கணிங்க. அந்த கணிக்கிறது தான் ராகு பகவான். நீங்கள் கணிச்சிங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, அற்புதமான ஒரு உயர்வினை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் பவராக இருப்பீங்க, பெரிய மாற்றம் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும், பெரிய உயர்வு. ரெண்டு மூணு கம்பெனிக்கு நீங்கள் இதாக இருக்கும், உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி தொழில் வியாபாரம், இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கால்வாசி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருந்தால் தான் வெற்றி. புரியுதா? ஏனோ தானோன்னு இருந்தால் வெற்றி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான், நீங்கள் கொஞ்சம் ஜாலியான பேர் வழி, கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜாலி சந்தோஷமாக இருக்கணும், அப்படிதான். ஆனால் அதே வந்து இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவரும் அவர் தான், சுகத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுப்பார். எதுக்காக? நீங்கள் தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான். சுகத்தை சுகமாக எடுத்துக்கோங்க, கஷ்டத்தை கஷ்டமாக எடுத்துன்னு அப்படியே போயிட்டுருங்க. அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறனால ஒரு ஜாலி இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த ரா கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துட்டு பெரிய ஒரு உயர்வனை கண்டிப்பாக கொடுப்பார் ஞானத்தின் மூலமாக. சாதாரணமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஞானம் அதிகம், இல்லைன்னா சொல்ல முடியாது. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஞானம் அதிகம், பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள், அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தையார் தாயாரெல்லாம் ரொம்ப அப்படியே இப்படி இருப்பாங்க, அதாவது கவச்சம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன், பத்து சந்திரன். ஸோ நீங்கள் என்ன தொழில் பண்ணினாலும் அம்மா ஓகேன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் தெரியாது, அதில் இருக்கிற நெளிவு சுழிவுகள் தெரியாது. ஆனால் இதே தந்தையார் அறிவை கொண்டு வா, ஒன்பதாம் இடம். ஸோ தந்தையாரின் தாயாரின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு உண்டு. அதனாலேயே நீங்கள் சமாளிக்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டாம் வீட்டு இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி கொஞ்சம் உஷ்டமாக கோபக்காரியாக தான் இருப்பாங்க. அதேமாரி பெண்ணாக இருந்தால் கொஞ்சம் கோபக்கார கணவனாக தான் இருப்பாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் அது துலாம் ராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் கண்டிப்பாக குடும்பம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்து அதிபதி செவ்வாய் தான், கலத்திரஸ்தானத்து அதிபதி செவ்வாய் தான். கலத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு குடும்ப ஞாபகமே வரும். குடும்பமே அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். ஏதோ வந்தோம் போனோன்னு இருக்கும் அப்போ தான். ஆக இந்த கேது பகவான் விரயஸ்தானத்தில் இருந்து உங்கள் அந்த விரயத்தை விட்டு விலகி இப்பொழுது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு வந்து சூரிய பகவானின், அதாவது லாபாதிபதியின் காரகத்துவத்தை பெற்று அற்புதமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தினை கண்டிப்பாக கொடுப்பாங்க. உத்தியோகம், உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு உயர்வு உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். ஒன்று பதவி, இல்லைன்னா சம்பளம் கண்டிப்பாக இருக்குது. இந்த ராகு கேது வந்து ஒன்றரை வருஷத்தில் உங்களை பெரிய மாற்றத்தில் கொண்டு விடுவாங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கவனமாக இருங்க, அவ்வளோதான். தொழில்னாலே கவனம் கண்டிப்பாக வேணும். அது எந்த கிரகம் எங்கே இருந்தாலுமே சரி, தொழில் வியாபாரம் உத்தியோகம்னாலே கவனமாக இருக்கணும். ஜீவனம் எப்போவுமே பத்தாம் இடம் தான், அதுக்கு தான் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு குடும்பம் சூப்பராக இருக்கும். ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு அருமையாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான செய்தியெல்லாம் வரும். இந்த துலாம் ராசி குழந்தைகள்லாம் வந்து படிப்பில் கொஞ்சம் அப்படி இருந்திருக்காங்க. அவங்களாம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள், அடப்போங்க சுவாமி, உங்களுக்கு வந்து அற்புதமான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. லாபம் வரும். அரசியல் என்னையா லாபம்? நீங்கள் கேட்கலாம், என்ன லாபம்? தொழில் பண்ணாலும் வியாபாரம் பண்ணாலும் லாபம். சரி, உத்தியோகத்தில் கூட லாபங்கிறது உயர்வுகள். இவங்களுக்கு அந்த உயர்வுகள்னு சொல்லிட்டீங்களா, அதானே லாபம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். அடுத்தது கலைத்துறை நண்பர்கள், துலாம் ராசியில் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா கலைக்கே அதிபதி சுக்கிர பகவான். அதனால் கலைத்துறையில் கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு உயர்வுகள் காத்திருக்குங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில். திருமண யோகம், குரு மாறினோடனே உங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதேமாதிரி புத்திர பாக்கியமும் கிடைச்சிரும். ஏன்னா ஒன்று மூன்று ஐந்தை பார்க்க போகிறார் குரு பகவான். குரு அப்படி மாறி ஒன்பதாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும்.
ரியல் எஸ்டேட் சாதாரணமாகவே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ரியல் எஸ்டேட் அந்த அளவுக்கு ஒத்து வராது. கரெக்டாக கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கேன், ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கேன். சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு, கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. மாட்டிட்டு அதை விட்டு வெளியில் வந்திருப்பீங்க. கரெக்டாக? நிறைய பேர் கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல் அந்த கடன் விஷயத்தில் நீங்கள் ஏகப்பட்ட குழப்பங்களில் சிக்கி தான் வெளியில் வரீங்க. வந்து தான் உங்களுக்கு அது அற்புதமான ஒரு மாற்றங்கள். ஆக இந்த ரியல் எஸ்டேட்டில் இது பண்ணுறவங்க, முதலீடு பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து பொறுமையாக பண்ணுறது நல்லது. எந்த ராகு எந்த கேது எங்கே வேணாலும் இருக்கட்டும், கவனமாக இருங்க. ஏன்னா துலாம் ராசி ஏற்கனவே சொல்லிட்டேன், ராசிநாதன் சுக்கிரன்கனால ஜாலி தொழில், ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை இதிலெல்லாம் வந்து ஜாலி எல்லாம் கூடாது, அறிவு தான். ஒன்பதாம் இடத்தை தான் யூஸ் பண்ணணும் புதன். சரியா? சரி, ஆக மொத்தம் பரிகாரம் அப்படின்னு பண்ணினாங்க என்ன? இப்போ ஐந்தாம் இடத்துக்கு யார் வராங்க? ராகு. அவருக்கு உண்டான பிரீத்தி பண்ணணும். அவருக்கு என்ன? துர்க்கை வழிபாடு. ஏன்னா கேது வந்து ஞான காரகன், உங்களுக்கு லாபத்துக்கு வராது. லாபம்னாலே பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. எப்போவுமே துலாம் ராசி என்பவர்களுக்கு இஷ்ட தெய்வம் விநாயகராக தான் இருப்பாங்க. ஸோ விநாயகர் வழிபாடு தினமும் சொல்லுங்க. ஓம் கம் கணபதே நமக்கு ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. சரியா? துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, தைரியம் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க, இல்லையா எலுமிச்சம்பழக்கு விளக்கு ஏற்றுங்க. உங்கள் மனைவி செய்யலாம். இப்போ ஆண்களாக இருந்தால் மனைவி செய்யலாம், இல்லை அம்மா செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் தான் போய் செய்யணுங்கிறது இல்லை. நீங்கள் செஞ்சால் விசேஷம், பரவாயில்லை. உங்கள் இல்லத்தரசி பண்ணினாலே ரொம்ப விசேஷம். அதுவும் துலாம் ராசி பெண்கள் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லையா எலுமிச்சம்பழம் மாலை, இல்லையா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எப்பன்னு கேட்குறீங்களா? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அற்புதமான மாற்றம் கண்டிப்பாக. இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஒரு உயர்வான இடத்தை கொடுப்பார், குழப்பத்தை குறைப்பார். ஏன்னா ஐந்தாம் இடம் கொஞ்சம் குழப்பம் இருக்கத்தான் இருக்கும் எப்பவுமே. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கை கிடைக்கும். அப்பாவோட சொத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் மனக்கிலேசம் இருக்கும். அந்த மனக்கிலேசத்தை குறைக்கணும் அப்படின்னாலும் இந்த துர்க்கை வழிபாடு அவசியம். ஆக இந்த பிள்ளையார் வழிபாடு, துர்க்கை வழிபாடு இது நீங்கள் பண்ணினீங்கனாலே ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்றும், கேது பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்றும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.